வணக்கம். நீங்கள் இயற்கையான முறையில் வீட்டில் சோப்பு செய்கிறவங்களா இருந்தால் அல்லது இயற்கையான முறையில் செஞ்ச சோப்பை பயன்படுத்துறவங்களா இருந்தால் மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். இல்லைன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது நம்ம அந்த வீட்டில் தயாரித்த சோப்பு இருக்குல்லங்க, இந்த சோப்பை பற்றி நிறையா பேர்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது. நம்மகிட்ட ஃபோன் மூலமாகவோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை அப்படின்னா இந்த சோப்புகளாக எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்றத வீடியோ எடுத்து யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், டெலிகிராமில் இது மாதிரி தளங்களில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இருந்து நமக்கு இந்த சோப்பை பற்றி சந்தேகங்கள், அதுக்கு உண்டான தீர்வுகள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பதிவில் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சோப் டவுட்ஸை பற்றி பார்க்க போகிறாங்க. இப்போ சீரியஸாக பிரிக்கிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் சீரியஸுங்க. அதாவது ஒவ்வொரு சீரியஸ்க்கும் 5 கேள்வி 5 பதில் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சீரியஸ் 1ல் இப்போ என்னென்ன கேள்விகள் இருக்குன்னு பார்த்துருவோங்க. அதாவது முதல் கேள்வி நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, இந்த கேட்டிருக்காரு இந்த சைடில், இதில் சோப்பு வந்து வேகமாக கரையுது, இதுக்கு எதனால டிப்ஸ் சொல்லுங்க, தீர்வு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவதுங்க இந்த சோப்பு வந்து இயற்கையான சோப்பு, அதனால கட்டாயம் வேகமாகத்தான் கரையும். ஏன் அப்படின்னா இதுல கரையாம இருக்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு கெமிக்கலோ இல்லை வேற எதுவும் வேதிப்பொருட்கள் மூலப்பொருட்கள் பயன்படுத்தவே இல்லை. இதுல பயன்படுத்த பொருட்கள் என்ன அப்படின்னா தண்ணி, காஸ்டிக் சோடா, தேங்காய் எண்ணெய், இந்த 3 தான் இந்த இருக்கிற எல்லா சோப்புலுமே இருக்குங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பப்பாளி சோப்புனா பப்பாளி சாறு, குப்பைமேனி சோப்புனா குப்பைமேனி சாறு, இது மட்டும் தான் நம்ம எக்ஸ்ட்ரா கலந்துருக்கோம். பாக்கி 3 பொருட்களும் இந்த சோப்பில் எல்லாத்துலேயுமே இருக்குங்க. அதனால நம்ம கரையாமல் இருக்கிறதுக்கு எந்த ஒரு மூலப்பொருட்களோ வேதிப்பொருட்களோ இல்லை வேற எதுவும் கெமிக்கலு கரையாமல் இருக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாங்க. அதனால கரையத்தான் செய்யும், கரைஞ்சாதான் இயற்கை சோப்பு. ரெண்டாவதுங்க, வேகமாக கரையுது அப்படின்னா நீங்கள் மற்ற கடையில் இருக்கிற சோப்பு மாதிரி இதை போட்டு கர கர கரகரன்னு தேய்க்க வேணாம். நீங்கள் சோப்பை ஃபஸ்ட்டு இப்படி கைகளில் தேய்ச்சிட்டு அந்த நுரையை வச்சு உடம்புல நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா நல்லா அழுக்கு போகும், நல்லா நுரையும் வருங்க. இது நெடுநாள் உழைக்கும் திறனும் இதில் அதிகரிக்குங்க, கம்மியாக கரையுங்க. அதே சமயங்களில் இப்போ இந்த சோப்பு வந்து 100 கிராம் சோப்பு, நீங்கள் 80 கிராம் சோப்பு போட்டீங்கன்னா 100 கிராமுக்கு வந்துருங்க, 100 கிராம் சோப்பு போட்டீங்கன்னா 125 கிராம் சோப்புக்கு மாறிடுங்க. இதுதாங்க இந்த சோப்புக்கு வந்து தீர்வு. இப்போ ரெண்டாவது கொஸ்டின் பார்த்துருவோங்க. அதாவது இப்போ நம்மகிட்ட இத்தனை சோப்புகள் இருக்குது. சில பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் சோப்பு போட்டிருக்கீங்க, அடுத்து தேங்காய் எண்ணெய் சோப்பு முடிஞ்சிருச்சு, அடுத்து நாங்கள் வேப்பலை சோப்பு போடுறோம், அதனால தேங்காய் எண்ணெய் சோப்பு போட்ட தோல் வந்து வேப்பலை சோப்பு போடும்போது எந்த ஒரு அலர்ஜி ஏற்படுத்தாதா, தோலுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்புமே நமக்கு எடுக்காதுங்க. இந்த சோப்பு காலையில், இந்த சோப்பு மதியம், இந்த சோப்பு சாயந்தரம், இந்த சோப்பு நைட்டு அப்படின்னு அப்படி போட்டு குளிச்சாலும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாதுங்க. நீங்கள் சில பேர் கேட்குறாங்க, இது ஒரு மாதத்துக்கு இது ஒரு மாதத்துக்குன்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், 1 2 3 4 4 சோப்புமே ஒரு நாளைக்கு 4 டைம் போட்டு குளிங்க, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இது ஏற்படுத்தாது. காரணம், இதில் இருக்கிற எல்லாமே இயற்கையான பொருள் தான், உடம்பை கெடுக்கக்கூடிய பொருள் இல்லை. மூணாவது கேள்விங்க, அதாவது சோப்பு நம்ம வீடியோவில் பார்த்து செய்கிறாங்களே, அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த சோப்புகளில் வாசனைக்கு எதனாலும் சேர்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நம்ம தேங்காய் எண்ணெய் சோப்பில் நீங்கள் வாசனைக்கு தாராளமாக சேர்க்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இயற்கை சோப்பு அப்படின்னா வாசனை இல்லாமல் தான் இருக்கும். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசனை சேர்க்குறீங்க அப்படின்னா அது இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டதாக இருக்கணும். எசன்ஸோ இல்லை வேறு சிந்தட்டிக் எதுவும் கெமிக்கலோ அது மாதிரி எதுவும் சேர்க்க வேணாம். ஏன்னா அப்படின்னா இந்த ஒவ்வொரு சோப்புக்கும் வந்து தனித்தனி வாசனையை கொடுத்து விற்பனை பண்ணுறது கார்பரேட் கம்பெனி தான். நீங்கள் ஹமாம் சோப்புக்கு ஒரு வாடை இருக்கும், மைசூர் சண்டலுக்கு ஒரு வாடை இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு வாடை இருக்கும். அந்த வாடைக்கு, அதாவது அந்த வாசனைக்கு ஸ்மெல்க்கு அடிமையாகி தான் அந்த சோப்பவே கண்டினியூவாக வாங்குவாங்க. அதே தவிர நீங்கள் உள்ளே கொண்டு வர வேணாம். ஆனால் உங்களுக்கு இதில் வாசனை திரவம் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்து நீங்களும் பயன்படுத்திக்கலாம், இல்லை விற்பனையும் பண்ணிக்கலாங்க. நாலாவது கேள்விங்க, அதாவதுங்க நம்ம சோப்புகள் தயாரிக்கிறப்ப நம்ம காஸ்டிக் சோடா, எண்ணெய், தண்ணி மூணையும் ஊற்றி கிண்டிட்டு, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பப்பாளி சாறுனா டைரெக்டாக பப்பாளியில் சாறு எடுத்து டைரெக்டாக ஊற்றிடுறோம். குப்பை மேனினா குப்பை மேனி சாறு டைரெக்டாக எடுத்து ஊற்றிடுறோம். இப்போ இதை பார்த்துட்டு யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, டைரெக்டாக ஊற்றும் போது சோப்பு எதுவும் கெட்டு போகாதா, இல்லை நமக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தாதா, சோப்பில் அது போய் திட்டு திட்டா நிற்காதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்க, நன்மைகளை தான் ஏற்படுத்தும். திட்டு திட்டாவும் நிற்காதுங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இதில் நாங்கள் பப்பாளி சாரத்தான் ஊற்றிருக்கோம், அதாவது பப்பாளி அப்படியே ஜூஸாக தான் ஊற்றிருக்கோம், எதுவுமே இல்லைங்க. பாருங்க, சோப்பு வடிவத்தில் தான் இருக்குது. நீங்கள் சோப்பு போட்டு குளிக்கும் போதும் நீங்கள் கடையில் வாங்கி போட்டு குளிக்கிற சோப்பு மாதிரியே தான் இருக்கும், எந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாதுங்க. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அஞ்சாவது கொஸ்டினுங்க, அதாவது இப்போ நீங்கள் இத்தனை வகையான சோப்புகள் தயாரிச்சிருக்கீங்க, இதுக்கு ஆயுள் காலம் என்ன, அதாவது எப்போ வரையும் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இயற்கை சோப்புக்கு கெட்டு போகிறதுக்கு டேட்டே இல்லை. ஆனால் இருந்தாலும் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சோப்பு நீங்கள் 12 மாதம் வரையும் நீங்கள் இந்த சோப்பை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இப்படி மோந்து பார்க்கும்போது என்ன சிக்கடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். சில டைங்களில் வந்து 3 மாதத்துலேயே கூட சிக்கடிக்க ஆரம்பிக்கும், 6 மாதத்துல கூட சிக்கடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கவருக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா கவரை பிரிச்சுட்டு இப்படி காத்தோட்டமாக வச்சுட்டு நீங்கள் தாராளமாக அந்த சோப்பை பயன்படுத்தலாம். சில பேர் நம்மகிட்ட வாங்குறதோட நம்மகிட்ட வாடிக்கையாளர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அண்ணே சோப்புல வந்து எண்ணெய் சிக்கு வாடை அடிக்குது, பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக பயன்படுத்தலாம். நாங்களாம் பயன்படுத்தியிருக்கோம், கடந்த 6 வருஷமா எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தலை. அந்த மாதிரி நீங்கள் திருப்பி சந்தேகங்களுக்கு போக வேணாம், கெட்டு போச்சு அப்படின்னு. ஆனால் இதை ஒரு வருஷம் வரையும் பயன்படுத்துங்க. அதுக்கு மேலே உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மனசுக்கு ஏற்றுக்கல அப்படின்னா பயன்படுத்தாமல் நீங்கள் சைடில் வச்சுருங்க, இல்லைன்னா வெளியே தூர போட்டுருங்க.
நம்மகிட்ட இந்த சோப்பு மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் சோப்பு, வேப்பிலை சோப்பு, பப்பாளி சோப்பு, கற்றாழை சோப்பு, சந்தன சோப்பு, அரப்பு சோப்பு, ஆவாரம்பூ சோப்பு, குப்பைமேனி சோப்பு, பாசிப்பருப்பு சோப்பு, முல்தானி மட்டி சோப்பு, சீயக்காய் சோப்பு, கடலை மாவு சோப்பு, கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, துளசி சோப்பு, பீட்ரூட் சோப்பு, இப்படி 15 வகையான குளியல் சோப்பு இருக்குங்க. ஒரு பாத்திரம் கழுவும் சோப்பு இருக்குங்க நம்மகிட்ட. இந்த இது தேவை அப்படின்னாலும் கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.